மீனா முத்து சீதாவுக்கு இடையில மாட்டிக்கிட்டு ரொம்பவே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை சீக்கிரமாகவே முடிச்சு வச்சுட்டு சீதாவும் அருணுக்கும் கல்யாணம் நல்லபடியாக பண்ணி வைப்பாங்க. அது முத்தோட சம்மதத்தோடன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா தான் கூட பூ கட்டுறவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே இப்படி தங்கச்சிக்கு இது நல்ல வரணும்னு அமைஞ்சிருக்கு, ஆனால் அது அவருக்கு பிடிக்கல. இப்போ எப்போவுமே பிரச்சனையாக இருந்துட்டு இருந்த இந்த அருண் டிராஃபிக் போலீஸ் அருண் தான், அதனால் அவருக்கு பிடிக்காம போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சீதா ரொம்பவே விரும்பிட்டா, அவன் கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணுவேன்ட்டு இருக்கா. அம்மாவும் எங்கள் வீட்டுக்காரரோட பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலே அவன் மனம் உடைச்சு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க எல்லோரும் முத்து அண்ணன் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப மீனாவுக்கு கோபம் வந்துடுது. முத்து பணம் என் வீட்டுக்காரர் செய்கிறது தப்புன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, அவர் கரெக்டாக தான் செய்கிறாரு. அவருக்கு 2-3 விதத்தில் இந்த அருண் குடைச்சல் கொடுத்துருக்காரு, அதனால தான். ஆனால் அருணும் நல்லவர் தான், ஆனால் இது வந்து 2 பேரும் தெரியாமல் நடந்த மோதல்னால இப்படி நடக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சம் பேசி நான் சரி பண்ணிடணும், சரி பண்ணி சீதாவோட அருணை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரி உங்கள் மாமனார்கிட்ட சொன்னால் அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுகிறாரு, அவங்க ஹெல்ப் பண்ணுவாரல்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, இல்லை இல்லை எங்கள் மாமனார்கிட்ட போய் சொன்னோம்னா எங்கள் மாமியாவுக்கு தெரிஞ்சிடும், அது முத நாள் நாம் எங்கள் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்குது, அதனால் அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது, நானே இந்த பிரச்சனையை எப்படியாச்சும் தீர்த்து வைக்கிறேன், தீர்த்து வச்சு அருணையும் சீதாவையும் சேர்த்து வச்சே ஆகணும், அவங்க 2 பேரும் நல்ல மனசுக்கு அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்லிகிட்ருக்கா. ரவியோட மாமியா வந்து தாம்பழத்தட்டோடு வர்றாங்க. அதில் பணம் 10 லட்ச ரூபாய் கொண்டுக்கிட்டு வந்து விஜயா கிட்ட கொடுக்குறாங்க. என்ன சம்மந்தி அப்படின்னு ஒரு சந்தோஷமான விஷயம், இதை வாங்குங்கன்னு சொன்னோடனே என்னென்னு சொல்லுங்கள், இவ்வளோ பணக்கட்டோடு நீங்கள் வந்திருக்கிறீங்க, சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறீங்க, என்னென்னு சொல்லுங்கள், அப்புறம் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. முதல்ல அண்ணா நீங்கள் 2 பேரும் நின்று இந்த தட்டை வாங்குங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னோடனே என் மருமகனும் இப்போ என் பொண்ணுமே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறாங்க, அதுக்கு 10 லட்ச ரூபா அட்வான்ஸாக நான் கொடுக்குறேன், நல்லா இன்னும் நல்ல நிலைமைக்கு வந்தோடனே அவங்களுக்கு தேவையானதை நான் இன்னும் செய்வேன், உங்கள் அப்பா கொடுத்து அனுப்பினார், இதை கொண்டு போய் கொடுன்னு சொல்லி அப்படின்னு. ஏன் ரவின்னு என்ன ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்க, அப்பா இன்னும் நான் எதுவுமே முடிவு பண்ணலை, எல்லாமே சுருதியோட முடிவு தான், நான் எதுவுமே சுருதி சொன்னால் சரி பார்க்கலான்னு தான் சொன்ன ஒழிய இன்னும் ஆரம்பிக்கலை, உங்கள்கிட்ட சொல்லாமலையே அப்படின்னு சொல்லி ரவி சொல்ல, முத்தும் அதே மாதிரி ஏன்டா எதாக இருந்தாலும் அப்பாட்ட கேட்டு தானே நம்ம செய்வோம், இதெல்லாம் எதுவுமே முத்து வந்துட்டு அப்பாட்ட எதுவுமே சொல்லாமல் இல்லை நீ செஞ்சிட்ருக்கிற அப்படின்ட்டு, டேய் இல்லைடா நான் இன்னும் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், சுருதி சொன்னால் சரின்ட்டு அதோட நான் நிற்கிறேன், ஏன்டா அவன் நல்லதை செய்யறது உங்களுக்குலாம் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி விஜயா திட்டுறான். அவன் ஒன்றும் செய்யலை, அவன் வந்து அவன் சொந்த உழைப்பில் நின்று சொந்த உழைப்பில் ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டான், அடுத்தவங்க காசில் வைக்கணும்னு சொல்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன், அவன் நல்லா இருந்தால் நான் எனக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். மனோஜ் இருந்துக்கிட்டு ஏன்டா உனக்கு தான் பணம் கொடுத்து உதவுறதுக்கு ஆள் இல்லை, அவனுக்கு பணம் கொடுத்து உதவுறாங்க, அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்காம நீ ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறான். டேய் நீ வாயை மூடுறா, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி முத்து பேச, இவங்க எல்லாருமே அமைதியாக இருங்க அப்படின்ட்டு விஜயா இருந்துட்டு, டேய் அவங்க கொடுக்குற பணத்தை வாங்கிக்கடா, வாங்கிட்டு ரெஸ்டாரண்ட் ஆரம்பி, நீ நல்லா இருக்கணும்னு தானே அவங்க விரும்புகிறாங்க, நாளைக்கு சுருதிக்கு வரப்போகிற பணமெல்லாம் உங்களுக்கு தானே, சரி இப்போ அவங்க என்ன கடனாக தானே தரேங்கிறாங்க, வாங்கி செய் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்ல அவைக்கு மனசே இல்லாமல் தான் வாங்குறான். ரோகிணி மனோஜை எப்படியாச்சும் தன் வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மகேஸ்வரிங்கிறவங்க லேடிகிட்ட பேசுகிறத மகேஷ்ன்னு சொல்லி ஜென்ஸ்கிட்ட பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்கிறான். அது வந்து மனோஜ் வந்து ஐயோ இதான் ஆம்பளை கிட்ட தான் பேசிகிட்டு இருப்பாளாட்டுருக்குது, அப்போனா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவான்னு சொல்லி கவலையில் அவன் வந்து குளிக்கிறத விட்டுட்டு எந்திரிச்சு வந்து கேட்குறான், என்னாச்சு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்ட்டு. இல்லை இல்லை என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், என்ன அப்படின்ட்டு. இல்லை ஏன் நீ குளிக்கிறத விட்டு வெளியில் வந்தேன்னா, இல்லை சோப்பு எடுத்துகிட்டு போக வந்தேன், சோப்பு எடுக்க தான் வந்தியா, ஆமாம் அப்படின்னு. சரி ஏன் நீ நான் வந்தோடனே நீ ஃபோனை கட் பண்ணுற அப்படின்ட்டு. இல்லை நீ வந்தேன்னு சொல்லி சரி என்னன்னு கேட்கலான்னு தான் நான் கட் பண்ணேன் அப்படின்னு சொன்னோடனே, சரி அப்படின்னா இரு நான் போய் சோப்பு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ரோஹிணி சோப்பு எடுத்து கொடுக்க போயிடுறா. ஐயோ இவ யாருக்கிட்ட பேசுகிறா என்னன்னு தெரியலையே, நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாளோ அப்படின்னு கொஞ்சம் மனோஜுக்கு கவலை வந்துருச்சு. மீனா முத்துக்கிட்ட ரொம்பவே கெஞ்சி பேசுகிறான், நீ எப்படியாச்சும் சீதா முக்கு அருணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அவள் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிருக்கிறா அப்படின்னு சொன்னோடனே, என்ன தான் நடந்தாலும் அது தலைகீழாக நடக்காது, அப்படி வந்து மீறி நீ இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சின்னா என் குடும்பத்தையில் இழந்துருவ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து திட்டுறா. சரி என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே பேசாமல் அமைதியாயிடுறா சீதா. காலையில் போய் அம்மாட்ட பேசிக்கலான்னா அவங்க அம்மாட்ட பேசுகிறப்ப அவங்க அம்மா அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் சீதாவை பார்க்க பார்க்க எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் என் மருமக என்ன எல்லா விதத்துலேயும் உதவிட்டு இருந்தார், ஆனால் அவர் சொல்லாமல் சீதாவுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், அவர் வேறு பக்கம் வரன் தேடிட்டுருக்காருல்ல, பார்த்துட்டு அவன் மருமகன் நல்ல விதமாக தான் பார்த்து சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா அதை விடுமா, சீதா வந்து பாவம்மா, அவள் அவளோட வாழ்க்கையை ஆசைப்பட்டு செஞ்சுக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது, நீ அவளோட சீதாவோட வாழ்க்கையை பார்த்துட்டு உன் வாழ்க்கையை தொலைச்சிடாத, நீ இப்போ தான் சத்யா பிரச்சனைக்கு அப்புறம் உங்கள் மாப்பிள்ளை உங்கள்கிட்ட இப்போ தான் சரியாக பேச ஆரம்பிக்கிறாரு, உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணுறா. என்னம்மா நான் அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நஞ்சு பேசி புரிய வைக்கிறேன், நீ மட்டும் ஒத்துக்கம்மா அப்படிங்கிறப்ப, நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன்டி, அவங்கெல்லாம் நல்ல குடும்பம் தான், நான் ஒன்றும் தப்பு சொல்லலை, தெரியுதல்லம்மா என் மாமியார் என்னை எவ்வளவோ திட்டுறாங்க எடுக்கிறாங்க, ஆனால் சீதாவோட மாமியார் எவ்வளவோ நல்லா பாசமாக வச்சுருக்காங்கல்ல, அதில் நினச்சி நினச்சி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு சொல்லி மீனா கெஞ்சுறா. சரி எதாக இருந்தாலும் என் மருமகனை கேட்டுட்டு அவர் என்ன சம்மதம் சொல்கிறாரோ அப்போ தான் பண்ண முடியும், அன்ன வரைக்கும் நீங்களாம் பொறுமையாக இருங்க, அவர் வேணான்னு சொல்லிட்டாருன்னா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சீதாவோட அம்மா கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. முத்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறாங்க, அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துக்குவான், நீ அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு சொல்லி எல்லோரும் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் முடியாது, என்னை எத்தனை தடவை ஜெயிலுக்கு அனுப்பினேன், என் வண்டியை வந்து பிரேக் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுமே என்னோடய வண்டியையும் லைசன்ஸையும் பிடுங்கி வச்சான், அதனால் கண்டிப்பாக பண்ண முடியாது. அவன் வந்து நாளைக்கு சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்தினானா என்ன பண்ண முடியும், அந்த முன்விரோதத்தை வச்சுட்டு அவன் நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறான். என்னடா உன்னை விட அவன் நல்லா சம்பாதிக்கிறான், கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டு உனக்கு ஜலசா அப்படிங்கிறது, அப்படி ஒன்றும் கிடையாது, அவன் மற்றவனாக இருந்திருந்தால் கல்யாணம் பண்ணி வச்சுருப்பேன், இவனாங்கிறனால தான் வேண்டான்ட்டு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறான். அருண் இருந்துட்டு முத்துக்கு சம்மதம் சொன்னால் தான் கல்யாணம் நடக்கும்னு தெரியுதில்ல, ஆனால் இருந்தாலும் வேணுக்குனேவே முத்துக்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறான். சீதா வந்து கெஞ்சினோடனே தான் அந்த வழியிலேருந்தே விலகிறா. இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்ட்டு சீதா வந்து பேசலான்னு சொல்லியிருக்கிறப்ப முத்து நீ கிளம்பி போனால் போ, எங்கே வந்திருக்கிறேன்னா நான் ஆட்டோவில் தான் வந்திருக்கிறேன், ஹாஸ்பிட்டலில் போகிறேன் அப்படின்னா ஆட்டோ ஏறி முதல்ல கிளம்பு, இங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி அனுப்பிடுறாரு. இவங்க அம்மா இப்படி சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு சீதாவுக்கு மனசு ஒடிஞ்சு போய் அருணோட சொல்லிடுறா, நம்ம ரெண்டு பேரும் மறந்துடலாம், ஏன்னா இந்த கல்யாணம் எனக்கு நடக்காத மாதிரி தெரியுது, எங்கள் அம்மாவும் எங்கள் மாமாவும் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சம்மதத்தோடு தான் நடக்கணும்னு சொல்லி சீதா கேட்குறப்ப அருண் இருந்துட்டு அவங்க சம்மதத்தை தான் நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் நம்ம தான் டிசைட் பண்ணணும், அடுத்தவங்க ஒன்றும் டிசைட் பண்ண தேவையில்லை, நீ என்ன சொல்லு, நீ சரின்னு சொன்னு இப்போவே உடனே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து அருண் வந்து கேட்குறா. ஆனால் சீதா வந்துட்டு அதெல்லாம் ஆகவே ஆகாது, எங்கள் மாமாவும் அம்மாவோட சம்மதத்தோட தான் இந்த கல்யாணம் நடந்தால் நடக்கணும், இல்லாட்டி நீங்கள் என்னை மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிடுறா. ப்ரௌன் மணி அண்ணாமலை வீட்டுக்கு வராரு, எதுக்குன்னு தெரியலன்னு எல்லாம் பார்க்குறாங்க. நல்லா இருக்கீங்களா என்னன்னு சும்மா பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன், அப்போ கல்யாணத்துக்கு பார்த்தது, அதுக்கப்புறம் உங்களையெல்லாம் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கு அண்ணாமலை முத்து வந்துட்டு நீங்கள் என்னை எங்கள் அப்பா அவங்ககிட்டலாம் சொல்லி கொடுத்தான்னு சொல்லிட்டு நீங்கள் என்னோடய காரு சாவி எடுத்து என் வண்டி பிரேக் ஒயரெல்லாம் கட் பண்ணல, என் மேலே கோவத்தில் எதுவும் செய்யலையில அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை என் பிரேக் ஒயர் யாரோ கட் பண்ணிட்டாங்க, எனக்கு வேண்டாத எதிரிகள் தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதுக்காக தான் நான் உங்களை கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ப்ரௌன் மணியை கேட்குறாரு. எனக்கு அந்த எண்ணங்களே இல்லை, அது அன்றைக்கி ரோகிணி நடிக்க சொன்னாங்க, அதனால தான் நடித்தேன், இல்லாட்டி எனக்கு இந்த மாதிரி எண்ணங்களே எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. முத்து மனசு மாறி அருண் சீதா கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வச்சா நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.